நம்ம செய்ய போகிறது பீட்ரூட் பருப்பு சாதம் செய்ய போகிறோம். இப்போ வந்து பருப்பு சாதம்னால பருப்பு பருப்பு அளவு மட்டும் நிறையா எடுத்துக்கணும். நல்லா பாருங்கள், ஒரு டம்ளர் பருப்புக்கு முக்கால் டம்ளர் அரிசி. வாங்க பார்க்கலாம். பத்து நிமிஷம் ஊற வைக்கணும். இப்போ ஊற வச்சாச்சு. எப்படி சமைக்கலான்னு பார்க்கலாம் வாங்க. எண்ணெய் ரெண்டு டேபிள் ஸ்பூன் போட்டிருக்கோம். அது சூடாயிடுச்சு. கடுகு கொஞ்சம், சீரகம் ஒரு டேபிள் ஸ்பூன். பருப்பு சாதத்துக்கு டேஸ்ட்டு கொடுக்குறது அதுதாங்க. வெங்காயம் பொடியாக நறுக்கிற வெங்காயம் ஒன்று, தக்காளி ஒன்று, கொஞ்சம் கருவேப்பிலை, எல்லாத்தையும் ஒன்றா போட்டுடலாம். அடுத்தது கொஞ்சோண்டு பெருங்காயத்தூள், கொஞ்சோண்டு மஞ்சத்தூள், ஒரு டேபிள் ஸ்பூன் சாம்பார் தூள். இப்போ இதை நம்ம மிக்ஸ் பண்ணிக்கிறோம். விருப்பப்பட்ட காய்கறிகள் உங்கள் வீட்டில் என்ன காய் இருக்கோ அதை சேர்த்துக்கோங்க. இப்போ எங்கள் வீட்டில் பீட்ரூட் இருக்குது, ஸோ அதை சேர்த்து ஒரு வதக்கு வதக்கிக்கலாம். இந்த டம்ளரில் நம்ம பருப்பு எடுத்தோம். ஸோ அதே டம்ளரில் அஞ்சு டம்ளர் தண்ணி ஊற்ற போகிறோம். அடுத்தது தேவையான அளவு உப்பு. கொதி வந்தோடனே நம்ம ஊற வச்ச பருப்பு அரிசியும் போட போகிறோம். இது கூட கொஞ்சம் புளி தண்ணி நம்ம சேர்க்க போகிறோம். பாருங்கள், கொதி வந்துருச்சு. அப்போனா உப்பு அளவு வந்து கரெக்டாக இருக்குன்னு அர்த்தம். இந்த ஸ்டேஜில் நம்ம அரிசி பருப்பு போட போகிறோம். நம்ம பத்து நிமிஷம் ஊற வச்ச அரிசி பருப்பு குறைஞ்சது நாலு அல்லது அஞ்சு விசில் வரணும். நல்லா கொழைய விட்டா டேஸ்ட்டாக இருக்கும். பருப்பு சாதத்துக்கு நல்லா குழைய விடணும், அப்போ தான் இன்னும் சுவையாக இருக்கும். இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். சுவையான பருப்பு சாதம் ரெடி. சுவையான பருப்பு சாதம் ரெடி. நீங்களும் இது மாதிரி வீட்டில் செஞ்சு பாருங்கள். Bye friend.